எல்லா புகழும் இறைவனுக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு கம்பேக் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தில் இருக்கக்கூடிய டீம் எல்லாருமே சேர்த்து மொத்தமாகவே சொல்லலாம். விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், அனுராக் காஷ்யபா இருக்கட்டும், நட்டி நட்ராஜ், சிங்கம் புலி, இன்னும் எல்லாருமே இந்த படத்தோட இயக்குனர் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த படத்தை பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு கம்பேக் அப்படின்னு சொன்னால் தரமான ஒரு கம்பேக். இந்த படத்தோட கதை எக்ஸ்ட்ரானரியான திரைக்கதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த படம் போய்கிட்டு இருக்குது. குறிப்பாக சிங்கம் புலியோடைய கதாபாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்துட்டு மக்களை பிரமிக்க அடைய வச்சுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸு சிங்கம் புலியோடது. ஸோ நிச்சயமாக எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம் சிங்கம் புலியோட கதாபாத்திரம். இது வரைக்கும் காமெடி பண்ணிக்கிட்டு இருந்த சிங்கம் புலியை வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி நம்மக்கிட்டேயே வந்து பல வில்லன்கள்லாம் நல்ல மனிதர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கதாபாத்திரத்தை உரிச்சு காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தோடைய கலெக்ஷன் வந்துட்டு சமீபமாக வந்து நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னே 15 கோடி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ கிட்டத்தட்ட 35 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான சோஷியல் மீடியா தகவல்கள் போய்கிட்டு இருக்குது. தயாரிப்பு நிறுவனம் சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி ஒன்றும் பெருசாக பேசிக்கல. பட் நிச்சயமாக விஜய் சேதுபதியோட முந்தைய படங்களை விட இந்த படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். ஒரு மாஸ் ஹிட்டு, மாஸ் ஓப்பனிங் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் நீங்கள் இந்த படத்தை பார்க்கலன்னா ஒரு முறை பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.